Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, ஒவ்வொரு நிமிஷத்தை நம்ம வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்துகிறோம், நம்மளுடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்குது, எந்த மாதிரி மனநிலையில் இருந்தால் சாயப்பாவுடைய அருள் நமக்கு கிடைக்கும், என்னைக்கே அவர் நம்மளுடைய கைகளை பிடிச்சு அழைச்சிட்டு போவார், எப்படிப்பட்ட டெசிஷன் எடுத்தால் நம்ம கர்மாக்களை நம்ம ஃபேஸ் பண்ணி அதில் இருந்து மீண்டு வரலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த ஆடியோ. இந்த ஆடியோவில் சொன்னதை போல நீங்கள் கேட்டீங்கன்னா 100க்கு 100 வெற்றி பெறுவீர்கள். சக்ஸஸ் ரேஷியோ இங்கே அதிகம். நடக்குமா நடக்காதா அப்படின்றத தாண்டி இதை செஞ்சால் எப்படி நடக்காமல் போகும் அப்படின்னு இந்த ஆடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்களே அதை உணர்வீர்கள். இது 100% உண்மை. நம்ம வாழ்க்கையில் எதையுமே முழுசாக கவனிக்கிறதுக்கு நம்ம விருப்பம் இல்லை. எந்த ஒரு நல்ல விஷயத்துக்காக இருந்தாலும் நேரத்தை 5ல இருந்து 10 நிமிஷம் செலவு பண்ணுறோம். எந்த ஒரு மோசமான விஷயத்துக்கும் நேரத்தை பல மணி நேரம் நம்ம செலவு பண்ணுறோம். இது நான் சொல்லலைங்க, ஆய்வு சொல்லுது. அதிகபட்சம் 10 நிமிஷம்தான். அதுக்குள்ளே நீ என்ன சொல்றியோ சொல்லு, இல்லைன்னா எனக்கு அது தேவையில்லை அப்படின்னு போகிறவங்க வாழ்க்கையில் எந்த காலத்திலையும் எந்த ஒரு நல்ல செயல்களையும் செய்ய முடியல. ஏன்னா நல்ல விஷயங்கள் முழுவதுமாக அவங்க சுவாசிக்கவே இல்லை. நீங்கள் எதை சுவாசிக்கிறீங்கிறத பொறுத்து தான் அது மனமா இல்லை நாற்றமான்னு தெரியும். அப்போ நல்ல விஷயங்கள் நம்ம செய்யலைன்னா நல்ல விஷயத்த காதில் கேட்கலன்னு அர்த்தம், பொறுமை காக்க முடியலன்னு அர்த்தம். அப்போ அதனால தான் சொல்கிறேன், எந்த ஒரு வீடியோ கொடுத்தாலும் சரி அதை முழுவதும் கேட்டால் மட்டும்தான் 100% சாத்தியம். சுருக்கமாக சொல்ல முடியாது. சுருக்கமாக சொல்கிற மாதிரி தான் நான் கேட்பேன் அப்படின்னா அது அன்பே சாயில அதுக்கு வாய்ப்பே இல்லை. சுருக்கமாக சொல்கிறதுக்கு வாய்ப்பே இருந்து ஒரு சான்ஸ் இருந்துச்சுன்னா சொல்லலாம், ஆனால் அது அப்படி இல்லை. அதனால தான் சொல்கிறேன், எல்லா விஷயத்தையும் செய்கிறவங்களுக்கு தான் 100% வெற்றிகள். நீங்கள் பாதி செஞ்சீங்கன்னா 50%, கால்வாசி செஞ்சீங்கன்னா 25%. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் அடிப்படையில் நம்ம வாழ்க்கை அமையுது.
அதுக்கு 100% தான் தேவைப்படுது, 50% தேவைப்படலை, 25 தேவையே இல்லை. அதனால் முழுவதும் கேளுங்க. ஒரு ஒரு நொடியும் நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம்? மொத்தம் ஒரு நாளைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் 100 நொடி நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த 100 நொடியில் உங்கள் மனசில் எழுந்த எண்ணங்களில் எது நல்லவை எது கெட்டவை கமெண்ட் பண்ணுறீங்களா? அதிகமாக நீங்கள் எதை பேசுகிறீங்க, அதிகமாக எதை கேட்குறீங்க, அதிகமாக எதை சிந்திக்கிறீங்க, இதுதான் அந்த 100 நிமிஷத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்கன்னு அர்த்தம். நிமிஷம், நொடி இல்லை நிமிஷம் அப்படி வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். 24 × 60 எவ்வளோ வருதோ அத்தனை நிமிஷங்கள் இல்லையா? நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். 100 நிமிஷத்தில் நீங்கள் எதை அதிகமாக திங்க் பண்ணுறீங்க, நல்ல மார்க் கொடுங்க, பர்சன்டேஜ் வச்சுக்கோங்க. அதிகமாக நீங்கள் நல்லதை திங்க் பண்ணால் 90% நான் நல்லதை திங்க் பண்ணுறேன். அதிகமாக நான் மோசமான எண்ணங்கள், நெகட்டிவாக எதிர்மறை எண்ணங்களை தான் அதிகமாக நான் திங்க் பண்ணுறேன்னா 90% கெட்ட எண்ணங்கள். எப்படி வச்சுக்கலாம். இதில் நீங்கள் எத்தனை சதவீதம் உங்களுக்கு அந்த மார்க்கை கொடுப்பீங்கன்றதை பொறுத்து இருக்குது உங்கள் வாழ்க்கை. அப்போ நல்ல விஷயங்களை தொடர்ந்து நாம் சிந்திச்சா சாயப்பாவுடைய அருள் தானாக வந்து சேரும். இது சாத்தியமா இல்லையா? நான் சொன்னேன்ல, அன்பே சாயில சொல்லக்கூடிய விஷயங்கள் 100% வெற்றி பெறும் இந்த ஆடியோ கேட்கும் போதுன்னு. நான் நல்லா இருப்பேன், நான் செய்யக்கூடிய செயல்கள் நல்லா இருக்கும், செய்யக்கூடிய அத்தனை செயல்களும் வெற்றி பெறும், எனக்கு ஒரு தனி இடத்த நான் பிடிப்பேன். எப்போ நீ நல்லதை நினச்சி நல்லதை விஷயமா செயல்பட்டு உன்னுடைய மனநிலையில நீ தீமைகளை விலக்கி நன்மைகளை பெருக்கும் போது. இதெல்லாம் பெருக்கிட்டா போதுமா? பத்தாது. கடவுளோட அருளும் கிடைக்கணும். அப்போ உனக்கு நீ நல்லது செய்ய, ரெண்டாவது உன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நீ நல்லது செய். உன்னுடைய சுய லாபத்துக்காக மற்றவங்களை பயன்படுத்தாத. ஓகே, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். உன்னோட சுய லாபத்துக்காக மற்றவர்களை பயன்படுத்தாத. நியாயம்னா இது நியாயம், அநியாயம்னா அது அநியாயம். உன் கண்ணுக்கு நியாயம் அநியாயமா பட்டுச்சுன்னா, அநியாயம் நியாயமா பட்டுச்சுன்னா நீ தப்பான மனுஷன். உனக்கு கடவுளுடைய ஆசி இல்லை. யாருக்கு கடவுள் ஆசி இல்லை? எந்த மனுஷன் தனக்கு லாபத்துக்காக மற்றவனை மோசமாக அழிக்கணும்னு நினைக்கிறானோ அவனுக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் அப்படின்றது நிச்சயமாக இல்லை. ஸோ எந்த மனுஷனுக்கும் கெடுதல் செய்யக்கூடாது. ஃபஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் கெடுதல் செய்யக்கூடாது, அடுத்தது உங்கள் சுற்றி இருக்கிறவங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தை செஞ்சாவே போதும், உங்கள் வாழ்க்கையில் சாயப்பா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அத்தனை வசதிகளையும் செய்து தருவார். நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க. அதுக்காக நாட்டோட பிரதமர் ஆகணும் அது கேட்க வேண்டாம். ஏன்னா இப்போ கேளுங்க, வரக்கூடிய ஜென்மத்தில் நிச்சயமாக கிடைக்கும். எதுவுமே இல்லைன்னு ஆயிடாது. நம்ம முயற்சிகள் முடியுமா? நமக்கு வயசு முடியுமா? இப்போ இந்த வயசுல நம்ம என்ன செய்ய முடியும்? அதாவது 80 வயசானவங்க, சரி இப்போ நான் உழைக்கிறேன், உழைச்சி நான் கடனை அடைக்கிறேன், ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டுறேன் அப்படின்னு போக முடியுமா? ஸோ கால அளவு ரொம்ப முக்கியம். ஓகே, கால அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ 80 வயசுல உங்கள் மனசை நீங்கள் சுத்தப்படுத்தணும், உங்கள் அறிவை பயன்படுத்தணும். உங்களால் எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கணும். அது உங்கள் பசங்களை வச்சு எடுக்கலாம், உங்கள் பேரன் பேத்தியை வச்சு எடுக்கலாம், சம்திங் ஏதாவது ஒன்று. ஏன்னா இன்ஃபர்மேஷன் தான் இப்போ மெயின். யாரும் உழைக்க ரெடியாக இல்லை, உழைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா இப்போ எல்லாமே கம்ப்ளீட்டாக ஸ்மார்ட் ஒர்க். அதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ளே துணி துவைக்கும் போது என்ன பண்ணாங்க நம்ம அம்மா அப்பா தாத்தா பாட்டிலாம்? மேலே மொட்டை மாடியோ இல்லை வீட்டுக்கு வெளியிலையோ அந்த துணி துவைக்கிற கல் இருக்கும், அங்கே போய் துவைச்சிட்டு வருவாங்க. ஆனால் இன்னைக்கு யாராவது துவைக்கிறாங்களா? யாராவதுன்னா 100ல் எத்தனை பேர் துணியை கையால் துவைக்கிறீங்க? கொஞ்சம் கமெண்ட் பண்ணுறீங்களா? ஏன்னா அதிசயமாக அபூர்வமாக அற்புதமாக சில விஷயங்கள் இங்கே நடக்குது. அதில் ஒன்று தான் கையால் நான் தினமும் துணி துவைக்கிறேன். அதாவது 1-2 துணியை மட்டும் இல்லை, ஒட்டு மொத்தமாக வீட்டில் இருக்கிற அத்தனை பேரோட துணியையும் நான் தான் துவைக்கிறேன் கையால். அப்போ 100 பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு 10 பேர் இதுக்கு ஓகே பண்ணுவாங்க, மீதி 90 பேர் வீட்டில் வாஷிங் மிஷின் இருக்கும். அதே போல் மிக்சி, கிரைண்டர், சட்னியை எத்தனை பேர் நான் தினமும் அம்மிக்கல்லில் தாங்க அரைக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியும்? கமெண்ட் பண்ணுங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இதெல்லாம் எதுக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு இங்கே யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா ஆன்மீகன்றது கோயிலில் போய் சாமி முன்னாடி உட்காந்து பாட்டு பாடுறது மட்டும் ஆன்மீகம் இல்லை. வாழ்க்கை முறையை நீ எப்படி பயன்படுத்துகிற, எதை நீ சுறுசுறுப்பாக பயன்படுத்துகிற. அப்போ வாஷிங் மிஷினும் அண்டு மிக்சியும் அண்டு கிரைண்டரும் நீ பயன்படுத்துகிறன்னா நீ அப்போவே சோம்பேறி ஆகிட்ட.
இது ரியல். அப்போது அண்ணா உங்கள் வீட்டில் நீங்கள் அப்படிதான் பண்ணுறீங்களான்னா, நானும் சோம்பேறி தான். நான் வீட்டில் இங்கே சர்வெண்ட் வைக்கும்போது கூட்டி தள்ளுறதுக்கு வேக்கம் கிளீனர் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், வேக்கம் கிளீனர் இருந்தால் நாங்களே பண்ண. ஏன்னா வேக்கம் கிளீனரை வந்து க்ளீன் பண்ணாலும் அதுக்கு ஒரு ஆள் தேவையில்லை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு. இருந்துச்சுன்னா இந்த ரேட்டு, இல்லைன்னா அந்த ரேட்டுன்றாங்க. சமயக்காரம்மா மிக்சியில் இல்லாமா அம்மிக்கல்லில் தான் ஆட்டணும் அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்கள், வேலைக்கு வர மாட்டாங்க. அது ஏன் என்ன சொல்கிறேன்னா, வேலையை செய்கிறவங்க கூட உடல் உழைப்புக்கு யாரும் தயாராக இல்லைன்ற நான். ஸோ உடல் உழைப்புக்கு யாரும் தயார் நிலையில் இல்லை, எல்லாமே ஸ்மார்ட் ஒர்க்காக போயிடுச்சு இன்னைக்கு வாழ்க்கையில். அப்போது அதனால் நம்மளுடைய புத்தி மனசு எல்லாமே சோம்பேறித்தனமாக போயிடுச்சு. ஏன்னா உடல் உழைப்பு செய்யும்போது அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவிட்டி அருவி மாதிரி கொட்டும் வேலை செய்யும்போது. என்னைக்கு வேலை செய்யறத ஒரு மனுஷன் நிறுத்தினானோ அப்போ அவனுக்கு அருவி மாதிரி வேற என்ன ஒன்று கொட்டுச்சு, என்ன தெரியுமா? நெகட்டிவிட்டி, எதிர்மறை எண்ணங்கள் ஒன்று இருக்குல்ல, அது பயங்கரமாக கொட்டு கொட்டுன்னு கொட்டி அவன் வாழ்க்கையே அடிச்சிடுச்சு. அதான் சொல்லுவாங்க, எப்பயா இருந்தாலும் ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு நொடியும் ஏதாவது செயல்பட்டு கொண்டே இரு. அப்படியே உனக்கு நேரம் இருந்துச்சுன்னா, டைம் இருந்துச்சுன்னா நீ நல்லதை பற்றி யோசி, அடுத்தது என்ன பண்ணலான்றதை யோசி. தோத்துட்டேன்னு யோசிக்காத, வெற்றி பெறுவதற்கு என்ன வழிகள் இருக்கு. அழுதுட்டோன்னு யோசிக்காத, சிரிக்கிறதுக்கு என்ன வழிகள் இருக்கு. அவமானப்பட்டுட்டோன்னு நினைக்காத, வெகுமானம் பெறுவதற்கு அங்கே என்ன வழிகள் இருக்கு. தொலைச்சிட்டோன்னு நினைக்காத, தொலைஞ்சிடுச்சு தொலைஞ்சிடுச்சுன்னு நினைக்காத, இனி தொலைக்காமல் இருக்க என்ன வழி இருக்கு. ஏமாந்துட்டோன்னு நினைக்காத, இனி ஏமாறாமல் இருப்பதற்கு என்ன வழிகள் இருக்குது. இதெல்லாம் நம்ம யோசிச்சிருக்கோமா? இந்த நான் மறுபடியும் அந்த வார்த்தைகளை மறுபடியும் கேட்டு பாருங்க. இந்த டைமிங் என்னன்னு பொறுத்து மறுபடியும் கேட்டு பாருங்க. இந்த வார்த்தைகளை தான் எல்லாருமே மந்திரம் மாதிரி உள்ள ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கும். நான் தோத்துட்டேன் தோத்துட்டேன், என் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு, அது ஆயிடுச்சு, இது ஆயிடுச்சுன்னு. இது ஆண்களும் சரி பெண்களும் சரி இதை தான் பெரிய விஷயமா நினச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கிறதால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள். அப்போ என்ன சிந்திக்கணும்னு கூட ஒரு ஒரு நொடியில் நாம் நினைக்கிறத பொறுத்து தான் சாயப்பாவோட அருள் நமக்கு கிடைக்குமா, இல்லை நம்ம வாழ்க்கையில் உருப்படியான விஷயத்த செய்கிறோமா அப்படின்ற ஒரு விஷயமும் உங்களுக்கு தெரியும்.
நம்ம ஏற்கனவே ஒரு ஆடியோவில் சொல்லியிருந்தோம், உங்கள் என்னைக்காவது எதிர்மறை எண்ணங்கள் இருந்துச்சுன்னா வீட்டை சுத்தப்படுத்துங்க அப்படின்னு. அப்போ ஒரு சாய்ராம் சொன்னாங்க, வீட்டை சுத்தப்படுத்தும் போது வீடு ஃபுல்லாக தொலைச்ச ஒன்று எனக்கு கிடைச்சது அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு, ரெண்டாவது சுத்தம் பண்ணும்போது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பாசிட்டிவிட்டி கிடைச்சது, அந்த இடத்துல இருந்து அந்த விஷயத்த நான் மனசில் வச்சேன், இன்னைக்கு நான் ஜெயிச்சிட்டேன். ஆனால் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது அவங்க சொன்னது. ஆனால் நம்ம செயல்படும் போது நம்ம எண்ணங்கள் அதிகமாக நல்ல விஷயத்தை நோக்கி திங்க் பண்ணும். வேலை செய்யும் போது மட்டும்தான் திங்க் பண்ணும். நல்லா டீப்பாக திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நொடியும் நம்ம வேலை செஞ்சால் என்ன நடக்குதுன்றத நீங்கள் இனிமே செக் பண்ணி பாருங்கள். அதை விட்டுட்டு எதுவுமே செய்யாமல் வீட்டில் சோஃபாவிலேயோ சேர்லேயோ இல்லை கட்டிலையோ படுத்துக்கிட்டு என்ன நினைக்கிறோன்றதை யோசிச்சு பாருங்க. ஸோ எங்கே அதிகமான நல்ல வார்த்தைகள் கொட்டுது, எங்கே அதிகமான மோசமான வார்த்தைகள் கொட்டுதுன்றத நீங்கள் ஜஸ்ட் திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் இருந்தே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் எங்கே நடக்குது, என்ன பிரச்சனை, எதனால் எவ்வளோ பெரிய தலைவலி வருது அப்படின்னு. அப்போது எத்தனை பேர் நேற்றுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆடியோ கேட்குற வரைக்கும் 24 மணி நேரத்தில் ஒரு ஒரு நிமிஷத்தில் என்னென்ன நினச்சிங்க, என்னென்ன செஞ்சீங்க, என்னென்ன சொன்னீங்க, எத்தனை பேர்கிட்ட சண்டை போட்டீங்க, எத்தனை பேர்கிட்ட சந்தோஷமாக இருந்தீங்க, எத்தனை பேரை உற்சாகப்படுத்துனீங்க, எத்தனை பேரை கடுப்பேற்றுனீங்க, எத்தனை பேர் உங்களை கடுப்பேற்றுனாங்க, இதெல்லாம் ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்கள். இதில் எது அதிகம் எது கம்மி அப்படின்றத 10 மார்க்கில் 8 மார்க்கு ஹாப்பி, இல்லை 8 மார்க்கு தோல்வி, இல்லை துன்பம் அப்படின்ற ஒரு ரேஷியோஸை நீங்கள் கொடுங்க இங்கே. ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம அனலைஸ் பண்ணிடணுன்றதுல நம்ம தெளிவாக இருக்கணும். ஏன்னா இது நம்ம வாழ்க்கை. என்னது? இது நம்ம வாழ்க்கை. நாம் வாழணும். நாம் வாழக்கூடியதை சாயப்பா வந்து விரும்புகிறாரு. சந்தோஷமாக சிறப்பாக வாழணுன்றதுல அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். அவருடைய விருப்பத்திற்காகவாவது நாமல் வாழ வேண்டும். அவருடைய விருப்பத்திற்காகவாவது நம்மளோட வாழ்க்கை தன்னம்பிக்கை நிறைந்ததா இருக்க வேண்டும்.
அப்போ இனிமே ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு நாளும் உங்களுடைய கண்ட்ரோலில் இத்தனை நாள் இல்லை. இனிமே அதை உங்களுடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்து உங்கள் வாழ்க்கையை உறுதிப்படுத்தும் விஷயமா டெசிஷனை நீங்கள் எடுத்து எல்லாமே என்னால் பெற முடியும். நல்லா கேட்டுக்கோங்க, இதான் எனக்கு அன்பே சாயோட வாக்கு தத்துவம். எல்லாமே என்னால் பெற முடியும், அதற்குரிய தகுதி எனக்கு உள்ளது. மறுபடியும் சொல்கிறேன், எல்லாமே என்னால் பெற முடியும், அதற்கு உரிய தகுதி என்னிடம் உள்ளது, அதை நான் தயார்படுத்துவேன். இது பெருசாக இருக்குதா வார்த்தை? என்ன பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, கமெண்ட்ல எழுதுங்க. நல்ல அருமையான கமெண்ட்டை சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ்லேயும் கொடுக்குறோம், அண்டு யூடியூப்பில் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போஸ்ட்டும் பண்ணுறோம். ஸோ எல்லாமும் என்னால் பெற முடியும், அதற்கு உண்டான முழு தகுதி என்னிடம் உள்ளது, அதை நான் தயார் செய்வேன். இவ்வளோதாங்க. அப்போது நாம் சில விஷயத்தை சீக்கிரமாக முடிக்கணும்னு நினைக்க முடியாது. எந்த ஒரு விஷயம் வேகமாக இருக்குதோ, எந்த ஒரு விஷயம் அது சீக்கிரமாக முடியுதோ அது உங்கள் வாழ்க்கையை அழிக்கும். ஆனால் எந்த ஒரு விஷயம் ஸ்லோ அண்ட் ஸ்டடியில் இருக்குதோ, மெதுவாகவும் அதே நேரத்தில் நல்ல ஸ்டடின்றதுக்கு சரியாக தமிழில் வார்த்தை வரல, சாரி, அந்த விஷயத்தையும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லாமும் உங்களால் பெற முடியும். So slow and steady technology, அந்த மெத்தட் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு மனுஷனுக்கும் இம்பார்ட்டன்ட். என்னப்பா இப்போ தான் நான் ஆர்த்தி எடுத்தேன், பிரச்சனை தெரியல, இது வேகம், இதுதான் வேகம். நீங்கள் சொன்னதை நான் செஞ்சேனே, எதுவுமே நடக்கலையே, இதுவும் வேகம். நான் சொன்னதை செஞ்சாதான் கர்மா உங்களுக்கு அடியில், உங்கள் காலடியில் விழும். ஏன் தெரியுமா? நான் சொன்னதை நீங்கள் செய்யும்போது சாய்பாபாவோட அருளும் உங்களுக்கு கிடைக்குது, உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கையும் பெருகுது. ஸோ உங்களுக்கு எந்த விதமான எதிர்மறை எண்ணங்களில் இருந்தும் உங்களுக்கு முழு சுதந்திரமும் கிடைக்குது. அப்போது உங்கள் கர்மா என்ன பண்ணும்? உங்களை பார்த்து பயப்படும் தானே. இத்தனை நாள் கர்மாவை பார்த்து நீங்கள் பயந்தீங்க, இப்போ கர்மா உங்களை பார்த்து பயப்படும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இங்கே நிறைய இருக்குது. அப்போது நிறைய விஷயத்தை முழுவதும் கேளுங்கள், நல்ல விஷயத்தை ஃபுல்லாக கேளுங்க, மோசமான விஷயத்தை சுத்தமாக கேட்காதீங்க. ஏன்னா இங்கே ரேஷியோ நல்லதுக்கு குறைவாகவும் மோசமான விஷயத்துக்கு ரொம்ப அதிகமாகவும் இருக்குது.
எதை நமக்கு பார்க்குறோமோ அது நமக்கு சொந்தம், எதை நினைக்கிறோமோ அதுவும் நமக்கு சொந்தம். அப்போ கெட்டவனை நம்ம நினைச்சாலும் அவன் நமக்கு சொந்தமாயிடுவான். கெட்ட எண்ணங்களை நம்ம சுவாசிச்சாலும் அதுதான் நம்மளோட சுவாசமாக போயிடும். இதெல்லாம் யோசிச்சு முடிவு பண்ணி உங்கள் வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.